இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது. தேவனோடு ஐக்கியம் ஜெபத்தின் மேன்மை. இயேசு தன் பிதாவோடு ஐக்கியம் கொண்டிருந்த நேரம் அவருக்கு பேரானந்தமே ஆகும். நீங்கள் கடிகார அளவை பார்த்து ஜெபிப்பவர்களாய் இருந்தால் தேவனோடு நீங்கள் கொண்டுள்ள உறவு சரியாயில்லை என்பதே பொருளாகும். கிறிஸ்துவோடு நாம் கொண்டிருக்கும் உறவு மணவாளனோடு மணவாட்டி கொண்டிருக்கும் உறவிற்கு ஒப்பானது என வேதம் நமக்கு போதிக்கிறது. திருமணத்திற்கென நிச்சயிக்கப்பட்டு ஒருவரையொருவர் ஆழமாய் நேசிக்கும் மணவாளனும் மணவாட்டியும் தாங்கள் உறவாடும் நேரத்தை கடிகார அளவின்படி வைத்துக் கொள்கிறார்கள் என்பதாக கற்பனை செய்து பாருங்கள். அப்படி இருப்பது வினோதமான செயலே ஆகும். ஆம், மெய் அன்பு கொண்டவர்கள் தங்கள் ஐக்கியத்தை கடிகார அளவின்படி கணக்கிடவே மாட்டார்கள். இதை போலவேதான் ஜெபமும் இருக்கிறது. கிறிஸ்துவோடு மெய் அன்பு கொண்டு ஐக்கியம் கொண்டவர்கள் இத்தனை மணி நேரங்கள் ஜெபித்ததாக ஒரு காலும் ஜம்பம் அடித்துக் கொள்ள மாட்டார்கள். வீண் வார்த்தைகளால் நாம் ஏன் ஜெபிக்க வேண்டாம் என்பதற்கு இயேசு காரணம் கூறினார். ஏனெனில் நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று உங்கள் பிதா அறிந்திருக்கிறார் என்று இயேசு கூறினார். மத்தேயு ஆறு எட்டு. எனவே தேவைகளை அறிவிக்கும் செயலாக ஜெபம் இருக்கக்கூடாது. இன்னது தேவை என்பதை அவர் ஏற்கனவே அறிந்திருக்கிறார். நம் தேவை, நம் சூழ்நிலை, நம் எதிர்காலம் ஆகிய யாவற்றையும் அவர் ஏற்கனவே அறிந்திருக்கிறார். உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் அவர் நம்முடைய சூழ்நிலைகளை பல வருடங்களுக்கு முன்பாகவே அறிந்திருக்கிறார். அப்படியானால் நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும்? ஜெபத்தின் உண்மையான நோக்கம்தான் என்ன? ஆம், ஜெபத்தின் முதல் பிரதான நோக்கம் பிதாவோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியம் கொள்ளும் உறவே ஆகும். இரண்டாவதான அவர் நோக்கம் நாம் தேவனோடு இணைந்து செயல்படும் உடன் ஊழியர்களாய் இருக்க வேண்டும் என்பதுமே ஆகும். நாம் இதற்காகவே ஜெபிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜெபிப்போமா? எங்கள் பரலோக பிதாவே, எங்கள் ஜெப நேரம் உம்மோடு கொண்ட இன்பமான ஐக்கிய நேரம் என உணர்த்தியமைக்கு நன்றி. இந்த அன்பின் உறவு வளர கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.